தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தாமிரபரணி படுகொலை கருணாநிதியின் சதி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சேர மன்னன் 2200 ஆண்டுகளுக்கு முன்பாக சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு தனக்கு போரில் உதவியதற்காக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை மேற்கு தொடர்ச்சி மலையில் வழங்கினார். சிங்கம்பட்டி ஜமீன் தனக்கு வழங்கப்பட்ட நிலத்தில் 8000 ஏக்கர் நிலத்தை மகாராஷ்டிராவை சார்ந்த ஒரு தனியார் நிறுவனத்திற்கு 99 வருட குத்தகைக்கு வழங்கினார். அவர் குத்தகை எடுக்கப்பட்ட அந்த நிறுவனம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பயன்படுத்தி அது ஒரு மாஞ்சோலை தேயிலை தோட்டமாக உருவாக்கியது. இந்த சூழ்நிலையில் 1948இல் சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு சொந்தமான சொத்துக்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டது. ஆனால் 99 வருட குத்தகை எடுத்த அந்த நிறுவனம் மீண்டும் குத்தகையை புதுப்பித்தது. அந்த மாஞ்சோலை தோட்டத்தில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டனர். கொத்தடிமை முறை பின்பற்றப்பட்டது. அவர்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தினர். நிர்வாகத்தை எதிர்த்து கண்டன குரல்கள் எழுப்பியிருந்தனர். தேயிலை தோட்டம் பறிப்பதற்கு டிராலி பயன்படுத்தக்கூடாது, காலை உணவு 2 இட்லி கூடுதலாக வழங்க வேண்டும், காலை தேயிலை பறிப்பதற்கு அந்த செல்லும் இடத்திற்கு செல்வதற்கு கூடுதலாக 10 நிமிட அவகாசம் வேண்டும் என்று ஒரு சில கோரிக்கைகளை வைத்தனர். ஆனால் நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. மேலும் 53 ரூபாய் தான் அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த டாக்டர் கிருஷ்ணசாமியிடம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய பிரச்சனையை கூறினர். தேர்தல் முடிந்தவுடன் டாக்டர் கிருஷ்ணசாமி சரி செய்வதாக கூறினார். டாக்டர் கிருஷ்ணசாமி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களில் அங்கே இருந்த அந்த தொழிற்சங்கங்கள் கலைக்கப்பட்டு புதிய தமிழகம் தலைமையில் ஒரே தொழிற்சங்கமாக உருவெடுத்தது. இந்த சூழ்நிலையில் பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். சிறையில் அடைக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய கோரியும் மேலும் ஊதிய உயர்வு கோரியும் 1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி தாமிரபரணி நதிக்கரையில் டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையில் போராட்டம் நடைபெற்றது, ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கலந்து கொண்டது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கலந்து கொண்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் போய் மனு கொடுக்க கூட கிருஷ்ணசாமிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர்களின் எழுச்சி பேரணியை பார்த்த ஆளும் தரப்பு கடும் கோபம் கொண்டது. கருணாநிதி முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் காவல்துறை ஊர்வலத்திற்கு சென்றவர்கள் மீது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி தடியடி ஏற்படுத்தியது. அந்த தடியடிக்கு பயந்து அவர்கள் சிதறி ஓடினர். அப்பொழுது தாமிரபரணி நதிக்கரையில் நோக்கி காவல்துறையினர் தடியடி நடத்தினர். வலி பொறுக்க முடியாத அந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் தாமிரபரணி ஆற்றுக்குள் குதித்தனர். அதில் 17 பேர் இறந்து போய்விட்டார்கள். இது காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனமான செயல். கருணாநிதி அரசின் காவல்துறையின் காட்டுமிராண்டித்தனமான செயல். 17 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் கருணாநிதி ஆட்சியில் தேவேந்திரகுல வேளாளர்கள். அப்பாவி பொதுமக்கள், கை குழந்தைகள், இளைஞர்கள் உட்பட 17 பேரை கருணாநிதியின் காவல்துறை படுகொலை செய்தது என்று சொல்லலாம். இந்த தாமிரபரணி படுகொலைக்கு காரணமே கருணாநிதி தான், திமுக அரசாங்கம் தான். அதற்கு பின்பு உடனடியாக அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஊதியம் 150ஆக உயர்த்தப்பட்டது. ஆனால் 17 உயிர்கள் பறிபோயின. ஆனால் விசாரணை கமிஷன் கூட என்ன சொல்லுச்சு, அவங்க வந்து கூட்ட நெரிசலில் வந்து கீழே தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே விழுந்து செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கண் மூடி மறைச்சிட்டாங்க. இது கருணாநிதியோட கீழ்த்தரமான ஒரு செயலை நம்ம பார்க்கலாம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிரானவர் கருணாநிதி அப்படிங்கிறத இந்த தாமிரபரணி படுகொலையை வச்சே நாம் வந்து இது பண்ணிக்கலாம். இந்த தாமிரபரணி படுகொலைக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக திருநெல்வேலியில் இருக்க எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து தாமிரபரணி ஆற்றுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவாங்க. ஆனால் இந்த தாமிரபரணி ஆற்றுல வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு தகுதி இல்லாத ஒரே ஒரு கட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். இந்த தாமிரபரணி படுகொலையை அரங்கேற்றியதே திமுக தான். ஆனால் இன்றைக்கி திமுக காரனே வந்து அஞ்சலி செலுத்துவான், பெரிய யோக்கிய மாதிரி வந்து அஞ்சலி செலுத்துவான். இந்த யோக்கிய வேடம் பேசுறது வந்து போடுறது வந்து கருணாநிதிக்கும் கருணாநிதி குடும்பத்துக்காரவங்களுக்கும் புதுசல்ல. மகா பெரிய அயோக்கியங்க கருணாநிதி குடும்பம். ஆனால் தான் யோக்கியன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. இந்த தாமிரபரணி படுகொலையை நிறைவேற்றினதே கருணாநிதி குடும்பம் தான், கருணாநிதி தான், கருணாநிதியோட காவல்துறை தான், திமுக ஆட்சி தான், திமுக காரங்க தான். ஆனால் இன்னைக்கு தாமிரபரணி படுகொலையை அந்த நினைவு தினத்தன்னைக்கு அவன் வந்து அஞ்சலி செலுத்துவான். பெரிய திமுக காரங்க அப்படியே கொடியை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம்னு சொல்லி ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாங்க. அந்த பத்திரிகைகளில் கூட பாருங்கள், மற்ற கட்சிக்காரங்க வந்து அஞ்சலி செலுத்துகிற மாதிரி கூட போட்டுருக்க மாட்டாங்க. திமுகவினர் அஞ்சலி அப்படின்பாங்க. அந்த படுகொலையை பண்ணதே அவங்க தாண்டா, திமுக அரசாங்க தாண்டா, கருணாநிதி தாண்டா. தாமிரபரணி படுகொலைக்கு காரணமே கருணாநிதி தான். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அஞ்சலி செலுத்துவதற்கு தகுதியே இல்லாத கட்சி கருணாநிதி கட்சி, திமுக கட்சி. ரொம்ப வேதனையான விஷயம். தேவேந்திர வேளாளர்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த கருணாநிதி அப்படிங்கிற ஒரு தெலுங்கன், அவன் குடும்பம் இன்னைக்கு வந்து ஆட்சியில் இருக்குது. ஒரு தெலுங்கர், மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு தெலுங்கன். ஒரு தெலுங்கனை போய் தமிழ்நாட்டில் போய் முதலமைச்சராக உட்கார்ந்து அழகுபடுத்திக்கிட்டு இருக்கோம். அது தெலுங்கன் கட்சி. நாயுடு தான் திமுக இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளர்களும் திமுக இருக்காங்க. அதான் வெக்கக்கேடான விஷயம். இருங்க, கட்சியில் இருங்க, ஆனால் தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க திமுகவுக்கு.
இன்னைக்கு தாமிரபரணி படுகொலையை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு திமுகவுடைய செயல்பாடுகளை நம்ம புரிஞ்சுக்கணும். கருணாநிதி குடும்பம் தேவேந்திரகுல வேளாளருக்கு எவ்வளோ பெரிய கொடுமை செஞ்சுருக்கு இந்த தாமிரபரணி படுகொலை மூலமாக அப்படின்னு மனசில் வச்சு எதிர்காலத்தில் நீங்கள் செயல்படுங்க. கருணாநிதி குடும்பம் தேவேந்திரகுல வேளாளருக்கு ஆதரவான குடும்பம், திமுகனா தேவேந்திரகுல வேளாளருக்கு ஆதரவான கட்சின்னு சொல்கிறாங்க, உண்மை கிடையாது. தாமிரபரணி 17 படுகொலைகள், 17 உயிர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த கட்சி தான் திமுக கட்சி, திமுக அரசாங்கம். அதை மனசில் வச்சு தேவேந்திரகுல வேளாளர்கள் வருங்காலத்தில் செயல்படுங்க.